ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் குறுவாளா குத்தீட்டியா உன் பார்வை, அத்தியாயம் 42. தெய்வா எல்லாம் சரியாக நடக்கிறதா என மேனேஜரை விசாரித்து கொண்டு இருந்தான். நாலு புறமும் அவன் கண்கள் சுற்றி கொண்டுதான் இருந்தது. டாக்டர் ரெட்டியும் ரூபாவதியும் வந்தவர்களை வரவேற்று உபசரித்தார்கள். தோகினிதான் பம்பரமாக சுழன்று தன்னுடன் வேலை செய்பவர்களை அழைத்து சென்று சாப்பிட வைத்து அனுப்பினாள். இதனால் ரெட்டி ரூபாவதி இருவரும் சற்று நிம்மதியாக இருந்தார்கள். ஹர்ஷா மேடையில் தம்பி கூட நின்றாள். யாரும் வராத போது ஹர்ஷித் அக்காவிடம், தோகினியோட ட்ரெஸ் ஜுவல்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்கு, எல்லாரும் அதைத்தான் பார்க்குறாங்க. ஆனால் இந்த லூசு தோகினி யாராவது இவ்வளவு காஸ்ட்லியாக ட்ரெஸ் வாங்குவாங்களா என்று ஒரே திட்டு தெய்வா சார. பிறகு அவர்தான் உன்னோட ஹர்ஷித் அண்ணா கல்யாணம், நீ தங்கை லுக்கா இருக்க வேண்டாமா என்று சொல்லி தாஜா பண்ணினார் என்றான். ஏன் வைர செட்டு தானே, இன்னும் சொல்லப்போனா என்னோட ஆரத்தை விட சின்னதா இருக்கு என்றாள் சுஜித்ரா. சுஜி, தோகினி போட்டிருக்குது அத்தனையும் பிளாட்டினம், வைரத்தை விட மதிப்பு வாய்ந்தது. தெய்வா சார் பல நாள் இதை வாங்கி கொடுக்க ட்ரை பண்ணி அம்மணி மறுத்துட்டா. கல்யாணத்தை சாக்கா வச்சு தான் வாங்கி கொடுத்துட்டார் என்றான். அக்கா தம்பி இருவருமே சுஜித்ராவின் முகபாவனையை கவனிக்கவில்லை. தோகினியை பார்க்கும் முன்பே கொஞ்சம் பிடிக்காமல் தான் இருந்தது. காரணம், ஹர்ஷித் பல முறை அவளை புகழ்ந்து இருக்கிறான். இவர்கள் காதலித்த இந்த 6 மாதங்களில் அவள்தான் ரெட்டி கிட்ட திட்டு வாங்கி கொண்டு அவனுக்கு டியூட்டி போடாமல் லீவு கொடுத்து விடுவாள். இதை தெரிந்து கொண்ட ரெட்டி தான் திருமணத்தை பேசி முடித்து விட்டார். அப்போதெல்லாம் சுஜித்ராவை அண்ணி என்றுதான் ஹர்ஷித் கிட்ட சொல்லுவா. மறுநாள் திருமணம் கோலாகலமாக நடந்தது. ரெட்டி தெய்வாவை அணைத்து சந்தோஷப்பட்டார். நீங்க இல்லைன்னா நான் தடுமாறி இருப்பேன் என்று மனமாற மொத்த குடும்பமும் நன்றி சொன்னார்கள். வாழ்க்கை இயல்பு நிலைக்கு திரும்பியது. சுஜித்ராவின் பாட்டி அப்பா இருவரும் போகும் முன் அவளிடம் தோகினி யார் என்ற உண்மையை சொல்லிவிட்டார்கள். முன்பு பிரகாஷ் அதை சொல்ல விரும்பலை. ஆனால் பாட்டி சுஜித்ராவிற்கு ஏற்கனவே இந்த உண்மை தெரியும் என்று சொன்னதால் தோகினியை பற்றி எச்சரித்து விட்டுத்தான் சென்றார்கள்.
சுசிலா மகளிடம், அவள் உன்னை பற்றி எதுவும் பேச மாட்டா, நீ பேசாம ஒதுங்கி போ, அவள் யாருக்கும் எந்த கெடுதலும் செய்ய மாட்டாள் என்று சொல்ல, ஓஹோ, உங்க மகளுக்கு சப்போர்ட்டா? இவ்வளவு பெரிய சென்னையில் அவள் எங்கேயாவது இருந்து தொலைக்காம எங்க ஹாஸ்பிட்டலுக்கே வேலைக்கு வந்திருக்கா. இந்த ஹர்ஷித் வேற தங்கை தங்கைன்னு தாங்குறார். வரட்டும், இவர்களை ஒரு வழி பண்ணிட்டு தான் மறுவேளை என்றாள். வழக்கம் போல் தோகினி ஹாஸ்பிட்டல் வந்து சென்றாள். இப்போது சுஜித்ராவும் 10 நாள் ஹனிமூன் போய் விட்டு திரும்பிவிட்டாள். ஹர்ஷாவும் அவளும் ஒரே பிரிவு. கைனகாலஜிஸ்ட் ரூபாவதி தான் அங்கே ஹெட்டு. அவருக்கு கீழே தான் இவர்கள். இதிலும் ஹர்ஷா செயற்கை கருத்தரிப்பில் ஸ்பெஷலிஸ்ட் பண்ணியவள், அனுபவமும் உள்ள டாக்டர். அடிக்கடி சுஜித்ராவிற்கும் ஹர்ஷாவிற்கும் முட்டி கொண்டது. இதில் தோகினிதான் தலைதான் அதிகம் உருண்டது. என்னை டியூட்டி டாக்டரா தோகினி போடுறா, என் படிப்பை அவள் மதிக்கலை. ரூபாவதி மேடம் இல்லைன்னா இவள் ஹர்ஷாவைத்தான் கூப்பிடுறா, நானும் டாக்டர் தானே என்று என்னை இவள் மதிக்கலை என்றாள். தோகினியோ, அக்காவிற்கு அனுபவம் இருக்கு, அதனால் கூப்பிட்டேன், நீங்களும் கூட போய் நின்று கற்றுக்க வேண்டியது தானே என்றாள். இதில் தவறு என்று எதுவும் இல்லை, விட்டு கொடுத்து போகும் குணம் வேண்டும், அவ்வளவுதான். அன்று யவனா மருத்துவமனை வந்து இருந்தாள். தோகினி தன் வேலையை முடித்துக்கொண்டு தோழியை வரவேற்க போனாள். யவனா அம்மா முதலில் ஆட்டோவில் இருந்து இறங்கினார். அவர் பின்னே தாயை பிடித்து கொண்டு யவனா மெல்ல இறங்கினாள். இந்த 2 வருடத்தில் எத்தனையோ முறை பார்த்த காட்சிதான் இது. ஆனாலும் ஏதோ முதல் முறை பார்ப்பது போல் அவள் கண்கள் கலங்கியது. ஓடிப்போய் தோழியை தாங்கிக் கொண்டாள். ஆம், ஒரு கால், ஒரு யவனாவின் ஒரு கால் ஒரு விபத்தில் துண்டாகி போனது. அப்போது தோகினி இங்கே வேலை பார்க்கவில்லை. படித்து முடித்த சமயம் யக்ஷனா மூலமாக விபத்தை பற்றி கேள்விப்பட்டு போய் பார்த்தபோது தோழியின் நிலை கண்டு கலங்கி போனாள். யவனாவின் தலையில் பலத்த அடி, மேலும் ஒரு கால் துண்டிக்கப்பட்டு விட்டது. காலை சேர்க்கவே முடியலை, முடியாது என்று மருத்துவர்கள் சொல்லிவிட்டார்கள். ஆனால் தலையில் ஒரு ஆபரேஷன் பண்ணணும் என்று சொல்ல யவனாவின் குடும்பத்தால் திடீரென அவ்வளவு பணம் புரட்ட முடியலை. வாடகை வீட்டில் இருப்பவர்கள்தான். யக்ஷனா தான் தோகினியிடம் உதவி கேட்க அவள் உடனே ஹர்ஷித் கிட்ட உதவி கேட்க நம்ம ஹாஸ்பிட்டல் கொண்டு வர சொல் என்றான். பிறகு யவனாவை சோதனை செய்து பார்த்துவிட்டு தலையில் ஆபரேஷன் கண்டிப்பாக பண்ணணும், இதில் டாக்டர் வெங்கடேஷ் ரொம்ப பெஸ்ட்டு, அவர் மும்பை டாக்டர், அவரை உடனே வரவழைக்கணும் என்றவன் தானே அவரை அவசர கதியில் அழைத்தான். தோகினி தெய்வாவிடம் சொல்ல அவனும் ஓடி வந்தான். மனைவியை தேற்றினான். ஹர்ஷித் பார்த்துக்குவார், அமைதியா இரு என்றான். ஆனால் அவன் அமைதியா இல்லை. தன் ஆட்களை விட்டு உண்மையில் விபத்து தானா என்று கண்டுபிடிக்கச் சொன்னான். முதலில் அவன் சந்தேகப்படலை. ஜோன் யவனா பற்றி அன்றுதான் ஒரு விஷயம் சொன்னான். அதை கேட்ட பிறகுதான் ஜோவையும் அவன் ஆட்களையும் வைத்து கண்டுபிடிக்க சொன்னான். யவனாவிற்கு வெற்றிகரமாக ஆபரேஷன் முடிந்தது. அவளும் கண் விழித்து விட்டாள். கண் விழித்தவளை பார்க்க விஷயம் கேள்விப்பட்ட பரிபாலன் ஓடி வந்தான். அவன் மட்டும் தனியாக யவனாவை பார்க்க சென்றபோது யவனா அழுதாள். ஏய், அழுகாத யவனா, என்னாச்சு என்றான். பரி, என்ன இப்படி ஆக்கியது அவன்தான் என்றாள். எவே என்று கேட்க, ஆதவனின் அண்ணன் மாதவன் என்று சொல்ல, என்ன சொல்ற என்று பதறிப்போய் கேட்க தோகினியும் உள்ளே வந்தாள். என்னடி என்று கேட்க, ஒரு முறை நாம ஆதவனின் அண்ணா பார்ட்டி கொடுக்கிறார்னு போனோமே என்று ஆரம்பித்து அன்று நடந்த அனைத்தையும் சொன்னாள். ஏண்டி எங்ககிட்ட சொல்லலை என்று தோகினி எகிற, போனா போகுதுன்னு விட்டுட்டேன். நான் வேலைக்கு போக ஆரம்பித்த பிறகு ஒரு நாள் எங்கள் ஆஃபீஸ் பார்ட்டி அந்த ஹோட்டலில் நடந்தது. அப்போ தான் யதார்த்தமாக நான் அந்த மாதவனை பார்த்தது. என்னை பார்த்ததும் ரொம்ப அசிங்கமாக வல்கராக பேசினாண்டி. முன்பை விட இப்போ தான் நீ ரொம்ப அழகாக இருக்க. இன்னும் என்னென்னவோ மோசமாக பேசினான். நான் என் காலில் கிடந்த செருப்பை கலட்டி அடித்து விட்டேன். முதல் முறை நீ என்கிட்ட தப்பாக நடக்க முயன்ற போதே அடித்திருக்கணும், விட்டுட்டேன். இனி என் பக்கம் வந்தால் கொன்னுடுவேன் என்று மிரட்டி விட்டுத்தான் வந்தேன். இருடி, இந்த அழகை வச்சுக்கிட்டு தானே நீ இப்படி என் முன்னால் திமுறா நிற்கிற. இரு, உன்னை என்ன பண்ணுறேன்னு பாரு என்று திட்டிவிட்டு போனான். ஒரு 2 நாளாக ஒரு கார் என்னை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருந்தது. நான் சந்தேகப்பட்டு வேறு பாதையில் போனால் வராது. விபத்து நடந்த அன்று அதே கார் தான் ஆள் அரவம் இல்லாத அந்த வளைவில் என்னை முட்டி தூக்கி எறிந்து விட்டது. அவன் தாண்டி காரணம் என்றாள் யவனா. மாதவனை திட்டிய போதுதான் ஜோன் யவனாவை பார்த்தது. மாதவனுடன் அவள் சண்டை போட்டதை பார்த்தான். இவள் அண்ணியுடைய ஃப்ரெண்டாச்சே என்று நினைத்தான். இன்று யவனாவிற்கு விபத்து என்றதும் தெய்வாவிடம் இதை சொன்னதால் தான் தெய்வா சந்தேகப்பட்டான். தோகினி தெய்வாவிடம் மாதவனை பற்றி சொல்ல, என் ஆட்கள் ஆதாரத்தோடு வரட்டும் என்றான். ஆனால் என்ன முயன்றும் எந்த ஆதாரமும் அவங்களுக்கு கிடைக்கலை. எனவேதான் தொழில் செய்யும் அழகான ஒரு பெண் ஒருத்தியை செட்டப் பண்ணி மாதவனுடன் அனுப்பி அவள் ஃபோனில் ஒரு மார்க்கெட்டில் யவனா இருக்கிற மாதிரி அந்த பெண் செல்ஃபி எடுக்கும்போது யவனா பின்புறம் இருக்கிற மாதிரி ஒரு மார்பிங் ஃபோட்டோ எடுத்து அதை மாதவன் கண்ணில் படும்படி அவன் பார்க்கும்படி அவள் அந்த ஃபோட்டோவை காட்ட, யவனாவை பார்த்தவன், ஏய், இந்த செல்ஃபி எப்போ எடுத்தாய் என்றான். அது 4-5 மாதங்களுக்கு முன்னால் என்றாள். இப்போ இவ ஒத்த கால் இல்லாமல் நொண்டியாக கிடக்கிறா. இவளை எப்படியாவது அனுபவிக்கணும் என்று நான் பிளான் பண்ணினா என் சித்தப்பா மகன் லவ் பண்ணுறானாம்.
எனக்கு கிடைக்காத இவ யாருக்கும் கிடைக்கக்கூடாது. அதனால் கை கால் ரெண்டையும் சேர்த்து எடுக்கத்தான் சொன்னேன். பரதேசி பயலுங்க வெறும் கால் மட்டும் போகிற மாதிரி பண்ணி இருக்கானுங்க. சரி, எங்கே போக போறா, என்கிட்ட மாட்டாமலா போவா என்று அவன் நல்ல குடிபோதையில் அந்த பெண்ணிடம் பந்தா காட்டினான். அந்த பெண் அதை ரெக்கார்ட் செய்து பீட்டர் கிட்ட கொடுத்துட்டாள். அது தெய்வா கைக்கு போனதும் பரிபாலன் கொதித்து எழுந்தான். என்ன அண்ணாத்தே, ஒரு பொண்ணு அழகா இருக்கிறது தப்பா? அழகா இருந்தா இவனுங்க கிட்ட இரையாகணுமா என்று கோபத்தில் வெடிக்க, உன் ஃப்ரெண்டு ஆதவன் தான் மூல காரணம் என்று தெய்வா சொல்ல, அவனோட ஃபோனில் இருந்த எங்கள் குரூப் படத்தை பார்த்துட்டு அந்த பொம்பளை பொறுக்கி பண்ணின வேலை இது. ஆதவன் எவனாவை காதலிக்கிறான் என்றான். காதலா? போடா டேய், உலகம் புரியாதவன் என்று தெய்வா சொல்ல, அண்ணாத்தே நிஜமா ஆதவன் எவனாவை விரும்புகிறான், அவன் நல்லவன் என்றான். சரி, விரும்பினவன் எவனா கிட்ட காதல சொன்னானா என்று தெய்வா கேட்க, இல்லை, வெளிநாட்டில் இருந்து வந்த பிறகு சொல்றதா இருக்கான், சொன்னதா சொன்னான், இப்ப அங்கேயே வேலை செய்கிறான் என்றான். சரி சொல்லிப்பாரு, அவன் எவனாவை இப்ப கட்டிக்கிட்டான்னா உண்மையாவே அவன் காதலித்தான் என்று அர்த்தம். எனக்கென்னமோ எவனா குடும்ப சூழ்நிலைக்கும் ஆதவன் வசதிக்கும் ஒத்து போகாது. மேலும் அந்த மாதவன் இப்படி ஒரு அநியாயத்தை செய்திருக்கிறான். அவனை போலீஸில் ஒப்படைக்க இந்த ஃபோன் பதிவை ஆதாரமாக வச்சு புகார் கொடுத்தாலும் அவனுடைய பண பலத்தால் உள்ளே போனாலுமே உடனே வந்து விடுவான். ஆதவன் சொல்கிற பதிலில்தான் என் முடிவு இருக்கு என்றான் தெய்வா. யவனா 15 நாட்கள் மருத்துவமனையில் இருந்துவிட்டு வீடு திரும்பினாள். மருத்துவ செலவிற்கு தெய்வா பணம் கொடுத்த போது ரெட்டி ஹர்ஷித் மறுத்து விட்டார்கள். ஏதோ சின்ன பொண்ணு, அது வாழ்க்கை நல்லா இருந்தா சரி என்று விட்டுவிட்டார்கள். இதில் ஹர்ஷாவின் கணவன் தான் பிரபாகருக்கு கோபம். இது என்ன அரசாங்க மருத்துவமனையா? அங்கே கூட 100 கொடு 200 கொடுன்னு வசூல் பண்ணுறாங்க. உன் அப்பா எதற்காக பணம் வேண்டாம்னு சொல்கிறாரு என்று சொன்னான். அந்த Deiva one of the partner என்றாலும் அவன் குடும்பத்திற்கு என்றால் ஓகே. அவன்தான் யார் யாரையோ அனாதையெல்லாம் ஒன்றா சேர்த்து வச்சிருக்கிறானே, பங்குப்படி அவனுக்கு லாபம் போகுது, அப்புறம் என்ன இந்த மாதிரி ஓசி கேஸ் எல்லாம் பார்க்கணுமா என்று திட்டினான் மனைவியிடம். அவளும் தான் என்ன செய்வாள்? அழகை படிப்பை பார்த்தவள் குணத்தை பார்க்காமல் விட்டுவிட்டாள். அவனோ பெரிய மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் சீஃப் டாக்டர் ரெட்டியின் பெண், இந்த மருத்துவமனையில் சம உரிமை உள்ளவள் என்றுதான் அவன் பிராக்கெட் போட்டான். உள்ளே வந்த பிறகு அவனால் ஒன்றும் செய்ய முடியவில்லை.